Praise the Lord. இன்றைய வேதம் தியானம் பாக்கியம் நிகழ்ச்சிக்குள்ளும் கடந்து போவோமா? வாருங்கள் போவோம். கர்த்தாவே, யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? யார் உம்முடைய பரிசுத்த பர்வதத்தில் வாசம் பண்ணுவான் என்று சங்கீதம் பதினைந்து ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம். சங்கீதம் பதினைந்து முழுவதுமே நாம் வாசிக்கும்போது அது தாவீதின் சங்கீதமாக இருக்கிறது. அந்த சங்கீதத்தின் துவக்கமே தாவீது இரண்டு கேள்விகளை நமக்கு முன்பாக வைத்திருக்கிறார். ஒன்று, கர்த்தாவே யார் உம்முடைய கூடாரத்தில் தங்குவான்? இரண்டாவது, யாருடைய பரிசுத்த பர்வதத்திலே வாசம் பண்ணுவான்? இந்த இரண்டு வாழ்க்கை என்கிறது நமக்கு மிக முக்கியமான ஒரு வாழ்க்கை. ஆனால் கூடார வாழ்க்கையின்றி வாசஸ்தல வாழ்க்கை இல்லை என்கிறதை நாம் தெளிவாய் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த வாழ்க்கையை நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் அவர் வெளிப்பாடை பெற்றவராய் சொல்லுகிறார், உத்தமனாய் நடந்து நீதி நடப்பித்து மனதார சத்தியத்தை பேசுகிறானே என்று சொல்லி. இதை வெளிப்பாடை பெற்றவர் அப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ்கிறதுக்கான ஆலோசனையும் பின்னால் அவர் நமக்கு சொல்லிக்கொண்டே வருகிறார். அவன் தன் நாவினால் புறங்கூறாமலும் தன் தோழனுக்கு தீங்கு செய்யாமலும் தன் அயலான் மேல் சொல்லப்படும் நிந்தையான பேச்சு எடுக்காமலும் இருக்கிறான். ஆகாதவன் பார்வைக்கு தீர்ப்பானவன், கர்த்தருக்கு பயந்தவர்களையோ கனம் பண்ணுகிறான். ஆனட்டில் தனக்கு நஷ்டம் வந்தாலும் தவறாது இருக்கிறான். தன் பணத்தை வட்டிக்கு கொடான், குற்றமில்லாதவனுக்கு விரோதமாய் பரிதானம் வாங்காமலும் இருக்கிறான். இப்படி செய்கிறவன் என்றென்றைக்கும் அசைக்கப்படுவதில்லை சொல்லி எழுதியிருக்கிறதை வாசிக்கிறோம். நாமும் இன்றைக்கு தேவன் நமக்கு கொடுத்திருக்கிற கூடார வாழ்க்கையாகிய இந்த உலகத்துக்குரிய வாழ்க்கையிலே நீதிமானுக்கு ஏற்ற விதமாக நாம் வாழ்வோம் என்று சொன்னால் நாம் அசைக்கப்படுவதில்லை. இந்த கூடார வாழ்க்கைக்கு பின்பு தேவன் நமக்கென்று வைத்திருக்கிற பரலோக வாழ்க்கையை தேவன் நமக்கு தருவார். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.